ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னை பார்க்கத்தான் அம்மா நான் ஓடோடி வந்தேன். எனக்கு உன்னிடம் சில விஷயங்கள் பேச வேண்டும். ரொம்ப நாளாகவே உன்னிடம் நான் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் என்னாலும் சொல்லாமல் தட்டி தட்டி போனது. உனக்கும் அதிகமான வேலைகள் இருந்தது. எனக்கும் உன்னை ஏதாவது ஒரு இடத்தில் பார்த்து பேச வேண்டும் என்று தோன்றியது. நேரம் கிடைத்துவிட்டது. அதனால்தான் இன்று உன்னை தேடி நான் ஓடி வந்தேன். என்னுடைய அன்பான கண்மணியே, வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய மனதில் நீ நிறைய பாரங்களை சுமத்தி வைத்து கொண்டே இருக்கிறாய். வெளியிலும் காட்டிக்கொள்ளாமல் எப்பொழுதும் உனக்குள்ளேயே வைத்து உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து கொண்டு உன்னை நீயே கலங்க வைத்து கொண்டு இருக்கிறாய். முதலில் உன்னை நீயே குறைவாக நினைப்பதை விடு. உன்னை மீறி ஒரு சந்தோஷம் வரும். அது எப்பொழுது தெரியுமா? இன்று மாலைக்கு மேல் நிச்சயமாக அழுது கொண்டு இருக்கும் முகமானது சிரிக்க ஆரம்பித்துவிடும். எல்லா நாளும் பிரச்சனைகளும் கவலைகளும் நிலையாக இருந்து விடாது. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்தியாசமான நல்ல விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். சில நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் ஏதேதோ பிரச்சனைகள் வருகிறது தான். ஆனால் அதையெல்லாம் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைய விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதையே நான் செய்து தருகிறேன். தங்கமே, எப்பொழுதும் ஒன்றே ஒன்று ஞாபகம் வைத்துக்கொள். நீ எல்லா தெய்வத்தையும் வணங்குகிறாய். எந்த தெய்வத்தையும் வணங்கவில்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனாலும் சில சில தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வரும். ஆனால் அவர்கள் வருகிறார்கள் என்பது கூட உனக்கு தெரியாது. ஆனால் நீ அவர்களை வணங்கினால் உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் அதிகமான சந்தோஷங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது உன்னையே தேடி வரும் உறவுக்குத்தானே சக்திகள் அதிகம். தங்கப்பிள்ளையே, என்னுடைய வார்த்தையை நம்பி நான் சொல்லும் தெய்வத்தை நீ இன்றிலிருந்து வணங்க ஆரம்பித்துவிடு. அதாவது வணங்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் போலல்ல, அவர்களிடம் சரணாகதி அடைய வேண்டும். நிச்சயமாக அவர்கள் உன்னை எல்லா பிரச்சனையிலும் இருந்து நிச்சயமாக காப்பாற்றுவார்கள். அதாவது யார் என்றால், அதாவது பிள்ளையார். பிள்ளையாரை நீ வணங்குவாய், நான் இல்லை என்றெல்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் சரணாகதி அடைய வேண்டும் எப்பொழுதும். அதாவது சங்கடக சதுர்த்தி வந்ததால் தேய்பிறை அல்லது வளர்பிறை, ஏதோ ஒரு பிள்ளையாரோட தேய்பிறையோ இல்லை வளர்பிறையோ ஏதோ ஒரு நாள் எடுத்துக்கொள். இல்லை என்றால் 2 நாட்களையுமே நீ எடுத்துக்கொள். அந்த 2 நாட்களுமே போய் பிள்ளையார் கோயிலில் சிதர் தேங்காய் உடைத்து விட்டு வா. உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கும்.
நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கும். அது மட்டுமல்ல தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டு இருக்கும் காரியமானது நிச்சயமாக தடை இல்லாமல் செல்வ செழிப்புகளும் கிடைக்கும். நீ தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இத்தனை நாள் நீ உன்னுடைய தொழிலிலும் சரி உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி எப்படி நடத்துவது என்று தெரியாமலேயே நடத்தி கொண்டு இருந்தாய். ஆனால் இதற்கு மேலெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மிக மிக பெரிய ஏற்றங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒன்று, பிள்ளையாரை நீ தொடர்ந்து வணங்க வேண்டும். காலை எழுந்த உடனேயே தொப்பு காரணம் போட்டு வணங்க வேண்டும். பிள்ளையார்தான் உன்னை சுற்றி சுற்றி வருகிறார். அதற்கு பிறகு தங்கமே, சங்கடக சதுர்த்தி அன்று தேய்பிறையோ இல்லை வளர்பிறையோ இல்லை இரு நாட்களுமே உன் தேங்காயை எடுத்து பிள்ளையாரிடம் வைத்து உடைத்து விட்டு வா. நிச்சயமாக தடைப்பட்டு கொண்டு இருக்கும் காரியம் நிச்சயமாக உனக்கு வேகமாக நல்லபடியாக நடக்க ஆரம்பித்துவிடும். ஒரு வழி இருக்கும். ஒரு பிரச்சனை இருந்தால் அதற்கு நிச்சயமாக நல்ல வழி இருக்கும். அந்த நல்ல வழிதான் இது. சுற்றி சுற்றி வரும் தெய்வத்தை நீ வணங்க வேண்டும் அல்லவா? அது தெரியாமல் இருந்தால் உனக்கே கஷ்டமாக இருக்கும் அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன் என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் உதவியாக நான் இருப்பேன். எல்லா நேரத்திலும் இந்த தெய்வம் உதவி செய்கிறது, அந்த தெய்வம் உதவி செய்கிறது என்று உனக்கு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டு இதுதான் நடக்கிறது, இதுதான் நடக்கிறது என்று உனக்கு சொல்லிக் கொடுத்து ஒவ்வொரு நாளும் உன்னை வாழ வைத்து கொண்டு இருப்பேன். எந்த ஒரு காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்தை கொண்டும் நீ அழக்கூடாது. வாழ்வில் எல்லாமே மாறும். உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற சீக்கிரத்தில் எல்லா முயற்சிகளையும் நான் எடுக்கிறேன். நீ காயப்பட்டு கொண்டு இருப்பதை பார்த்து கொண்டு இந்த வாராகி இருக்க மாட்டேன். அதற்கான நல்ல நல்ல தீர்வுகளை உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். உன்னை வாழ வைப்பேன். பல்லாண்டு காலம் உன்னை நிம்மதியாக இருக்கச் செய்வேன். யாரை பார்த்து நீ பயப்பட வேண்டும்? முதலில் சொல். உன்னை சுற்றிதான் இத்தனை தெய்வங்கள் இருக்கிறார்களே, இவர்கள் எல்லோரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்களா? நிச்சயமாக நீ வணங்கும் ஒவ்வொரு தெய்வமும் உன்னை காப்பாற்றும். நீதான் நினைக்கிறாய் இவர்கள் காப்பாற்ற மாட்டார்களோ, தேவையில்லாமல் வணங்கி விட்டோமோ என்றெல்லாம் நீதான் நினைக்கிறாய். ஆனால் உன்னை காப்பாற்றுவதற்கு ஒவ்வொரு தெய்வமும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை வாழ வைத்துக் கொண்டு தான் இருக்கிறது. எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள், ஒரு விஷயம் உனக்கு உடனடியாக நடக்கவில்லை என்றால் அது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கிறது. அந்த நேரத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நடக்கும் என்று நீ நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடித்ததை நான் செய்யாமல் வேறு யாருக்கு நான் செய்ய போகிறேன்? தன்னுடைய பிள்ளைக்குத்தானே எல்லாவற்றையும் செய்வாள் தன்னுடைய தாய். நீ என்னுடைய பிள்ளை, உனக்கு நான் செய்யாமல் வேறு யாருக்கு தங்கமே நான் செய்ய போகிறேன்? நிச்சயமாக சொல், நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்வேன் என்ற நம்பிக்கை இருந்தால் என்னை வணங்கு. என்னை நீ நம்பிக்கையுடன் தான் வணங்க வேண்டும். என்னை மட்டுமல்ல, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிதான், நம்பிக்கையுடன் தான் வணங்க வேண்டும். உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? ஒரு நபரிடம் நீ பழகுகிறாய், ஆனால் அந்த நபர் உன்னிடம் எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல் பழகினால் உனக்கு எப்படி ஒரு கவலை இருக்கும்? அதே போலத்தான் எனக்கும். நான் உன்னிடம் அன்பாக இருக்கிறேன். நீ கேட்டதை உடனே செய்து தரவில்லை, அவ்வளவுதானே தவிர உன்னை விட்டு நான் தூரமாகவோ உன்னை விட்டு நான் பிரியவோ கிடையவே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் செய்து தந்து உன்னை நல்லபடியாக வாழ வைத்து உன்னை கரை சேர்ப்பேன். இந்த வாராகியானவள் யாருக்கும் துரோகம் செய்பவள் அல்ல. உன் கூட எந்த தெய்வம் இருக்கிறது, உன்னுடைய கூட எந்த தீய சக்தி இருக்கிறது, எல்லாவற்றையும் நான் சொல்வேன். நல்லது மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்வேன். எக்காரணம் கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஒரு பொழுதும் ஒரு நிமிஷமும் எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் கொள்ளும் நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இன்பமாகவும் பல சுபமான விஷயங்களும் நடக்கும். உங்கள் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் கேட்டது அனைத்தையும் நானே தருவேன். நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். ஓ ஜெய் வாராகி.